ஒரு நாள் ஒரு மனிதன் எழுந்து அவனது வீடு வெள்ளத்தில் மூழ்கும் என்று கண்டான். ஓடிப்போகாமல் சந்தேகமான காட்சிகளை பார்க்கத் தொடங்கினான். விசித்திரமான விஷயம் என்னவென்றால், வெளியில் வெள்ள நீர் 1 மீட்டர் உயரமாக இருந்தது. ஆனால் வீட்டுக்குள் ஒரு துளி நீரும் இல்லை. வெள்ளம் வரப்போகிறது என்று மனிதன் அறிந்திருந்ததால் அவன் வீட்டைச் சுற்றி நீர்ப்புகா டேப்பை ஒட்டியிருந்தான். இந்த டேப் நீரை வெளியே தடுக்க மிகவும் சிறப்பாக இருந்தது. ஆனால் மனிதன் ஒரு பெரிய தவறு செய்தான். அவன் காற்றோட்ட குழாயை மூட மறந்துவிட்டான். அந்த குழாயின் வழியாக நிறைய வெள்ள நீர் வீட்டுக்குள் வந்தது. அதற்கு பிறகும் மனிதன் கவலைப்படவில்லை. அவன் ஒரு திரைப்படத்தை பார்த்து அவனது ஆடைகளை இஸ்திரி செய்யத் தொடங்கினான். சமீபத்தில் நீர்மட்டம் அவனது முழங்காலுக்கு உயர்ந்தது. அதனால் அவன் மேல் தளத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. மனிதன் பாதுகாப்பாக இருந்த போதிலும், மீன்வைல் மனிதன் இரண்டாவது மாடியில் குளியல் தொட்டியில் சுகமாக இருந்தான். வெள்ள நீர் இரண்டாவது மாடியை அடைந்துவிட்டது என்பதை உணராமல் அவனுக்கு மேல் தளத்திற்கு செல்லாமல் வேறு வழியில்லை. அவன் நினைத்தான், மேல் மாடி போதுமான உயரத்தில் உள்ளது, வெள்ள நீர் அங்கு அடையாது என்று. ஆனால் தவறாக நினைத்தான். வெள்ள நீர் விரைவில் மேல் மாடியையும் அடைந்தது. மனிதன் தனது கணினியை கூரையில் வைத்துவிட்டு பின்னர் தானும் ஏறினான். தாமதம். அதனால் கருத்து சொல்லுங்கள், நான் எத்தனை முறை வெள்ள நீர் என்று சொன்னேன்?